முட்டி வெளியே நம்ம லைஃபே போயிடுச்சு வீட்டிலே தான் இருக்கு நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப பேரிங் பண்ணுவாங்க அங்கேயுமே வரணும் போகணும் ஒன்றுமே முடியல என்ன செய்யணுன்னு புரியலை ஃபங்க்ஷன் போகணும் வெளியில் போகணும் எல்லாம் வெலை நம்ம ஃபேமிலி தான் பார்க்குறாங்க நம்ம ஒன்றுமே செய்யணும் முடியல அப்போதான் அப்போதான் ஃப்ரெண்ட் வந்து சொன்னேன் தரேந்திர ஜாயின் பெயின் ஆயில் அது யூஸ் பண்ணிவிட்டு பாருங்கோ ரொம்ப நல்லா இருக்குது அது சொன்ன பிரகாரம் அது ஆயில் வாங்கிட்டு யூஸ் பண்ணேன் யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து தைச்சேன் தைச்சும் போது அது போக வந்துருச்சு போக வரும்போது உள்ளே வந்து ப்ளட் சர்க்குலேஷன் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மார்க்கெட் போகிறேன் ஃபேமிலியோட நம்ம ஃபங்க்ஷன் போகிற எல்லாம் நம் நம்பர் ஒன் பாயிண்ட் பெயின் இருக்கும்போது அஜி தோரேந்திர ஜாயிண்ட் பெயின் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன்னா லைஃப் இஸ் ஈஸி எங்களோட ஸ்டடியில் தெரிய வந்தது இருபதுல இருந்து எண்பது வயது வரை உள்ளவங்க இந்த துரந்தோ ஜாயிண்ட் பெயின் ஆயில ஒரு முறை நல்ல தடவி மசாஜ் செஞ்சா போதும் அதுக்கப்புறமா எந்த ஒரு வழியும் இருக்காது மூட்டு வலியோட கூடவே கை கால் வலி இடுப்பு வலி கழுத்து வலின்னு எல்லா வகையான வழிகள் இருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும் நான் பார்த்த பல பேஷண்ட்டுங்க தன்னோட முழு வாழ்க்கையை இந்த வீல் சேர்லேயே கழிஞ்சிரும் அதனால் இந்த வலியை இப்படி பொறுத்துக்கிட வேண்டியதான்ட்டு தன்னம்பிக்கையில் நம்ம இருந்தாங்க அப்படிப்பட்ட பல பேர் வாழ்க்கையை மாத்தி இருக்குது இந்த துரந்தோர் பெயின் ஆயில் உடனே ஆர்டர் செய்யுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்பொழுது டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும் இந்த துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இருக்குல்ல கொஞ்சம் எடுத்துக்கோங்க வலிக்கிற இடத்துல தடவுங்க நல்லா ரப் பண்ணுங்க ஏன் பண்ணுது சூடு இந்த சூடு உள்ள போய் நம்ம ரத்த குழாய்களை பெருசு பண்ணி ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகி அதனால ஸ்மால் அணுக்கள்பாங்க அது வந்து நிறைய உற்பத்தி ஆகி அது போய் மூட்டு ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த இடத்துல உக்காருது ஸோ ஸ்மூத் ஃப்ளோ வலி ஏன் வருது ரெண்டு ஹார்டு சர்ஃபேஸ் ரெண்டு எலும்பு உன்னோடய ஒன்று உராயறதுனால வலி வருது அது உள்ளே போய் இது உக்காந்துருச்சுன்னா ஒன்றோடய ஒன்று தேயாது தேய்மானம் இருக்காது வலி இருக்காது இந்த துரந்தர் வேலை செய்கிறதுக்கு ஒரே ப்ரூஃப் நீங்கள் உச்சி கொஞ்சம் தேய்ச்சி பாருங்க அப்படியே போக வரும் பாருங்க இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான துரந்தர் ஜாயின்ட் பெயின் ஆயில் டூ ப்ளஸ் ஒன் ஆஃபரில் உடனே உங்கள் வீடு வந்து சேரும் உடனே கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் இப்பொழுது டூ பிளஸ் ஒன் ஆஃபரில் உங்களை உடனடியாக வந்து சேரும்